12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. இதே மாதிரி தான் ஒரு இந்த கோயம்புத்தூர் போயிருக்கும்போது அங்கே ஒரு சின்ன பொண்ணு, அது என்ன பிரச்சனைன்னா ஒரு காதல் பிரச்சனை. ஒரு பையனோட பழகி இருந்திருக்கு, ஃப்ரெண்ட்ஸாக பழகிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்துருக்குறாங்க. ஆனால் அந்த பையன் என்ன பண்ணிட்டான்னு சொன்னால் இவளை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இவளுக்கு ஒரே மனவேதனை, இப்படி நம்மளை ஏமாற்றிட்டானேன்னு சொல்லி. அப்போ அவளுக்கும் இதே மாதிரி தான் ஒரு டென்ஷன், தூக்கமே இல்லை. இப்போ நம்ம கவுன்சிலிங் வரோம். ஏமா தாட்னா என்ன, திங்கிங்னா என்னன்னு புரிஞ்சிக்க. உனக்கு பிடிக்காத சம்பவம் நடந்ததுன்னா அதை பற்றி தாட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கும், அது இயற்கை. நீ அந்த தாட்டுக்கு நீ ஆன்சர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அது வரும், வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீனும் அந்த தாட்டு மேலே ஏறி சவாரி பண்ணி அந்த தாட்டை டிரைவ் பண்ணி நீனே டிரைவ் பண்ணிட்டான்னு சொன்னால் அது உன்னையே தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போயிடும், உன்னை எனர்ஜெட்டிக்காக மாற்றி விட்டுரும், நீ தூக்கம்லாம் போயிடும், இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஹார்மோன்லாம் நிறைய தேவையில்லாத ஹார்மோன்ஸ்லாம் சுரக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தாட்டை தாட்டாகவே விட்டுரு, திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணாத. ஏன்னா உண்மையிலே நீங்கள் வந்து நண்பர்களாக பழகிருக்கிறீங்க. நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணணுன்னே கட்டாயம் கிடையாது. நீனும் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அவனும் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு எந்த பைண்டிங்கும் கிடையாது, பாண்டேஜ் எதுவுமே இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் தான் கல்யாணம் பண்ணணும் எல்லாம் கட்டாயம் கிடையாது. சட்டப்பூர்வமான பாதுகாப்பு உனக்கு எதுவுமே கிடையாது. இதில் நீங்கள் திங்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பதிலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னுட்டு நீ யோசிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. முடிஞ்சு போச்சு. ஆனால் ஃபிசிக்கலாக முடிஞ்சாலும் கூட, செயலளவில் முடிஞ்சாலும் கூட, மனசளவில் அது முடியாமல் இந்த தாட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த தாட்டை நீ மைண்ட் பண்ண தேவையில்ல, வந்தால் வந்துட்டு போட்டேன்னு விட்டுரு. நீனா மட்டும் திங்க் பண்ணாத, அதுவாக வந்தான்னா வந்துட்டு போட்டேன்னு விட்டுருன்னு சொல்லி அதை அனுப்பி வச்சேன். அது ஏதோ அறகுறை புரிஞ்ச மாதிரி போச்சுது. அப்புறம் மறுநாள் காலையில் அது ஒரு ஃபோன் பண்ணிச்சுது. சரி, அப்போ அதுக்கு இன்னும் கவுன்சிலிங் போதாது போல், இன்னும் கொஞ்சம் வேண்டி இருக்கும் போலன்னு சொல்லி என்னம்மான்னு கேட்டேன். அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லின்னு சொன்னால், ஐயா அன்னைக்கு காலையில் எழும்புனதுலேருந்து ஒரே ஆனந்தமாகவும் ஒரே பரவசமாகவும் இருக்குது.
பிரச்சனைன்னா பிரச்சனை அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அது அப்படி தான், அதில் ஒன்றும் மாற்றம் எதுவுமே இல்லை. ஆனால் எனக்கு மனசளவில் ஒரே ஆனந்தமாக இருக்குது, ஒரே பரவச நிலையாக இருக்குது. எதனால இப்படி வந்திருக்குன்னு எனக்கே தெரில சொல்லி அது சொல்லிச்சுது. ஏன்னா நாம் வந்து நாமளாக வந்து ஒரு பிரச்சனை கையில் எடுத்து நாமளாக டிரைவ் பண்ணிகிட்டு இருந்தோம்னு சொன்னால் அது இன்னும் கொஞ்சம் இறுக்கங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்படி ஆயிட்டுதா இப்படி ஆயிட்டுதான்னு சொல்லி நாமளாக பண்ணும் பொழுது அதை நம்ம வந்து இறுக்கங்களை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அதுவாக ஏங்கா விட்டுட்டோம்னு சொன்னால் அந்த இயக்கங்களெல்லாம் அப்படியே இதாயிரும். அப்போ அந்த இறுக்கங்களெல்லாம் தளரும் பொழுது இப்படி சிலவங்களுக்கு ஒரு பர்ஸ்ட் ஆஃப் ஃபீலிங்காக கூட வந்து ஒரு ஆனந்த அனுபவமாக கூட சிலவங்களுக்கு ஏற்படும். எல்லாருக்கும் அப்படி ஏற்படுங்கிறதுலாம் ரிலாக்ஸேஷன் எல்லாருக்கும் வந்துடும். தாட்டை தாட்டாக மட்டும் எடுத்து அதை திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணாமல் இருந்தோம்னு சொன்னால் அது இப்படி இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் எல்லாருக்கும் ஏற்பட்டுரும். ஆனால் அதே மாதிரி ஒரு பர்ஸ்ட் ஆஃப் ஃபீலிங்காக வர்றதுங்கிறது ரேராக யாருக்கோ சிலவங்களுக்கு ஏற்படுது. இப்போ இதெல்லாம் என்ன சொன்னால் முடிஞ்சு போன பிரச்சனைகள். ஏன்னா செய்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை, ஃபிசிக்கலாக செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, செயலளவில் செய்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. ஆனால் செயலளவில் முடிஞ்சு போனாலும் மனசளவில் முடியாமல் தாட் மாதிரி ரிஃப்ளெக்ட்னு ஆகிட்டே தான் இருக்கும். இப்போ அதில் வந்து நம்ம தாட்னா என்ன, திங்கிங்னா என்னன்னு சொல்லி ரெண்டுக்குள்ள வேறுபாடாக புரிஞ்சுக்கிட்டால் போதும். செயலளவில் நம்ம செய்கிறதுக்கு இல்லை, ஆனால் தாட்டு மட்டும் நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த தாட்டு வராமல் பார்த்துக்கிட்டோன்னு அவசியம் இல்லை. வந்தால் வந்துட்டு போட்டோம், தாட்டு அதை பற்றி வந்தால் வந்துட்டு போட்டோம்னு சொல்லி விட்டுட்டா போதும், அது தானாகவே ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்துடும். இப்போ சில பிரச்சனைகள் அப்படி கிடையாது, இருக்காது. சில பிரச்சனைகள் தொடர்கதையாக இருக்கும். அது நம்ம தொடர்ந்து நம்மளை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, நம்ம உறவினர்கள், நம்முடைய சூழ்நிலைகள், அதில் வந்து சில பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சு போன பிரச்சனைகளாக இருக்காது, தொடர்கதையாக இருந்துகிட்டு இருக்கும். இப்போ அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை நாம் என்ன பண்ணுறது? முடிஞ்சு போன பிரச்சனைன்னு சொன்னால் தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்ன, ஏன்னா அங்கே செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, மனசளவில் தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அப்போ அதை நம்ம தாட்டை நம்ம மைண்ட் பண்ணாமல் விட்டுட்டா போதும். இந்த தொடர்கதையாக இருக்க பிரச்சனைக்கு என்ன பண்ணுறது?
12 வகையான
தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.